வானமே சாட்சி. எழுத்திலே என் எண்ணம் சொல்ல, எழுத்திலே என் எண்ணம் சொல்ல ஆயிரம் மொழியில் அத்தனை எழுத்துக்கள் எடுத்தாலும் போதாது கண்மணி. ஆயிரம் மொழியில் அத்தனை எழுத்துக்கள் எடுத்தாலும் போதாது கண்மணி. காற்று கடல் கண்டம், காற்று கடல் கண்டம் எவை எம்மை பிரித்து நிற்கவில்லை? காற்று கடல் கண்டம் எவை எம்மை பிரித்து நிற்கவில்லை? இருந்தும் நாம் சேர்ந்திருப்பதை எவற்றாலும் தடுக்க முடியவில்லை. இருந்தும் நாம் சேர்ந்திருப்பதை எவற்றாலும் தடுக்க முடியவில்லை. எமக்குள் தடை என்ற ஒன்று தகர்ந்தது. எமக்குள் தடை என்ற ஒன்று தகர்ந்தது. அது வார்த்தையில் மட்டுமில்ல, வானமே சாட்சி. அது வார்த்தையில் மட்டுமில்ல, வானமே சாட்சி. அருகில் இருப்பவர்க்கு கூட ஆடை இடைமறிக்கும். அருகில் இருப்பவர்க்கு கூட ஆடை இடைமறிக்கும். அது கூட இல்லை நமக்கு. அது கூட இல்லை நமக்கு. அன்பிலே ஆழம் பார்க்க கிடைத்தது. அன்பிலே ஆழம் பார்க்க கிடைத்தது எனக்கும் உனக்கும். அன்பிலே ஆழம் பார்க்க கிடைத்தது எனக்கும் உனக்கும். அகிலமே ஆண்டாலும் அரசனுக்கு கூட அன்னை பாசம் ஒரு தரமே. அகிலமே ஆண்டாலும் அரசனுக்கு கூட அன்னை பாசம் ஒரு தரமே. அகில நியதி மாற்றி அன்னை பாசம் அள்ளித்தந்தாய். அகில நீதி மாற்றி அன்னை பாசம் அள்ளித்தந்தாய். என்னில் கூட அன்னை வாசம் முகந்தெடுத்தாய் நீ. என்னில் கூட அன்னை வாசம் முகந்தெடுத்தாய் நீ. என்னவளாக நீ மாறி உன்னவனாக என்னை மாற்றி. என்னவளாக நீ மாறி உன்னவனாக என்னை மாற்றி ஓர் உன்னத உறவை நமக்குள் தந்தாய். ஓர் உன்னத உறவை நமக்குள் தந்தாய். ஆண் மகனுக்கு அங்கீகாரம் அவன் முதற் குழந்தை. ஆண் மகனுக்கு அங்கீகாரம் அவன் முதற் குழந்தை. பெண்ணிற்கு முழுமை அவள் தாய்மை. பெண்ணிற்கு முழுமை அவள் தாய்மை. எனக்கு நீயும் உனக்கு நானும். எனக்கு நீயும் உனக்கு நானும் முழுமை அங்கீகாரம் மறுக்க முடியுமா எவராலும்? எனக்கு நீயும் உனக்கு நானும் முழுமை அங்கீகாரம் மறுக்க முடியுமா எவராலும்? இத்தனை முத்துக்களையும் எமக்குள் தந்தது. இத்தனை முத்துக்களையும் எமக்குள் தந்தது. மூவலில் நீயும் மூவட்டில் நானும். மூவலில் நீயும் மூவட்டில் நானும் முட்டி திறந்த மூன்றெழுத்து கடல். முட்டி திறந்த மூன்றெழுத்து கடல் காதல் தானடி. வானமே சாட்சி. karuppan.